இதுதான் இப்படி இப்படி எப்படி கச்சத்தீவு, எப்படி கச்சத்தீவை திருப்பி எடு. காரணம், என் பரம்பரை சொத்து, என் பாட்டன் சேதுபதி மன்னனுடைய சொத்து. மன்னன் மானிய ஒழிப்பிலே அதை எடுத்துக்கொண்டு நீங்கள் யாரிடமும் விவாதிக்காமல் தான் தோன்றித்தனமாக எடுத்து என் இனத்தின் வரலாற்று பகைவன் சிங்களன் என் இனத்தை அழித்து ஒழித்து என் மொழியை சிதைத்து எங்களை இரண்டாம் தர குடிமக்களாக எங்கள் தாய் நிலத்திலே எங்களை லட்சக்கணக்காக கொன்று குவித்து நாடற்றவர்களாக்கி அனாதைகளாக அடிமைகளாக ஏதிலைகளாக விரட்டி திரட்டிய என் சிங்களன் என் இனத்தின் வரலாற்று பகைவன். அவனுக்கு அப்புறம் ஏன் சொத்தை எடுத்து கொடுத்த? எப்படி கொடுத்த? ஒரே ஒரு கேள்விதான் உடன் பிறந்தவர்களே, எதுக்கு Seeman நீ தமிழ்நாட்டு தமிழ் தேசியம் பேசுறவன் இந்திய பாராளுமன்றத்துக்கு போற? இதுக்குத்தான். எதுக்கு? என் இனத்தின் வரலாற்று பகைவன் சிங்களன் உனக்கு நண்பன் என்றால் நான் உனக்கு யார்? இதை கேட்கத்தான் 40 உறுப்பினரை கொண்டு வரேன். நீ என்ன பண்ணி வச்சிருக்க? எங்க அண்ணன் டெரரிஸ்ட் உனக்கு, எங்க அண்ணன் பயங்கரவாதி உனக்கு. அப்ப குஜராத் கலவரத்துல பல ஆயிரம் பேரை கொண்ட உங்களுக்கு என்ன பேரு? ராஜீவ்காந்தி கொண்டுட்டாரு, சரி எங்க அண்ணன் டெரரிஸ்ட். ராஜீவ்காந்தி எங்களை 20,000 பேரை கொண்டாரு, அவருக்கு என்ன பேரு? International terrorist. அப்படி ஒண்ணா வைக்கலாமா? அப்படி வைக்கலாமா? கஷ்டமா இருக்குல்ல, கேட்க சங்கடமா இருக்குல்ல? அப்படிதான் எங்க அண்ணனை நீங்க டெரரிஸ்ட் சொல்லும்போது எனக்கு வலிக்கும், என் பிள்ளைகளுக்கு வலிக்கும், மான தமிழ் மக்கள் ஒவ்வொருத்தனுக்கும் அப்படிதான் வலிச்சிருக்கும், அப்படிதானே வலிக்கும். எப்படி இருக்கு? என் அன்பு தம்பிதங்களே, அருமை பெற்றோர்களே, சிங்கள ராணுவம் என் தங்கையில அக்காக்களை வன்புணர்வு செய்து கொலை செய்ததை விட இந்திய ராணுவம் IPK piece killing force, அது பீஸ் கீப்பிங் போர்ஸ் அல்ல, கொன்று குவித்தது ஏராளம் ஏராளம் ஏராளம். தாயை தந்தையை கட்டி வைத்து விட்டு மரத்திலே தந்தை தாய்க்கு முன்னாடி மகளை வன்புணர்வு செய்து உயிர் உறுப்புக்குள்ளே துப்பாக்கி செலுத்தி வெடிக்க வைத்தவன் இந்த ராணுவம். இந்த ராணுவத்தின் அனுப்பிய பெருந்தகை யாருன்னு உனக்கு தெரியும். பேசக்கூடாது, எவனும் பேசக்கூடாது. நான் கூண்டுக்குள்ள இருந்து கூவுற செவனால சத்தம் கேட்கல. ஒரு நாள் கூரை மேல ஏறி கூவும் போது எவனும் காதை பொத்திக்கிட்டு நகர்ந்து போக முடியாது. அந்த அவரு டெரரிஸ்ட், அவர் இது பண்ணிட்டு இப்படி இப்படி பேசிட்டு இப்படியே வண்டி ஓட்டிட்டாங்க. கச்சத்தீவை நான் கேட்கிறேன், என் இனத்தின் வரலாற்று பகைவன் எனக்கு பகைவன், என் இனத்தின் வரலாற்று பகைவன் உனக்கு நண்பன் என்றால் நான் யார்? இந்த நாடு அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, india இருந்ததில்லை, உருவாக்கப்பட்டது, உருவாக்கப்பட்டது. பாரத நாடு பைந்தமிழர் நாடு, நல்லா கவனிச்சுக்கணும். இந்த நாடு உருவாக்கப்பட்டது. இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கிற போது இந்த நிலப்பரப்பு, இந்த நிலப்பரப்பின் விடுதலைக்கு தூக்கிலே தொங்கி செக்கிழுத்து வதைபட்டு மிதிபட்டு ரத்தம் சிந்தி போராடி செத்தவன் தமிழன். தமிழன்.
மறுக்கிறதுக்கு இருக்க? பகத்சிங் தூக்கில தொங்கியிருக்கான், என் பாட்டெல்லாம் தூக்கில தொங்கியிருக்கான். RSS BJP தலைவர்ல ஒருத்தன் தூக்கில நான் காட்டுறான். சொல்லு, நீ எடுத்திருக்கல குறியீடா, அதுல ஒரு தலைவன் சிறையில் இருப்பதற்கே வருந்தி 2 முறை மன்னிப்பு கடிதம் கொடுத்து வெள்ளக்காரன்ட்ட பென்ஷன் வாங்கி சாப்பிட்டவங்க எல்லாம் நீங்க வீரன்னு போட்டா, என் பாட்டன் தீரன் சின்னமலைக்கும் மருதுபாண்டிக்கும் வேலுநாச்சியாருக்கும் புலித்தவனுக்கு அழகுமுத்துக்கோனுக்கும் சுந்தரனாக்கும் பெரும்பிடுகு முத்தரையனுக்கும் வன்னி காலடிக்கும் பண்டார வன்னியனுக்கும் பேர் என்னடா, பேர் என்னடா? நீ கடத்தி விட்டு போன எனக்கு பேரை வந்து கேள்வி கேட்பேன்ல, என்ன சொல்றப்பா, என்ன சொல்றப்பா? உனக்கு சிவாஜி என் வீரன் என்றாலே சிவாஜி தான். அப்ப எங்க பாட்டன் சின்னமலை பூலித்தவன் மருது வண்டி வேலுநாச்சியாரு அழகுமுத்துக்கோன்லாம் இப்படி பெரிய ஒட்டடை குச்சி வச்சு இப்படி ஒட்டடை அடிச்சுக்கிட்டான் வீட்டுல. வீர போர் புரிந்த மறவர் கூட்டம் நாங்க. ஏதோ உனக்கிட்ட போராடி பெற்ற சுதந்திரம் இந்திய தாய்மொழியாக கொண்டவன்ட்ட சிக்கிக்கிருச்சு, ஒரு கெடு வாய்ப்பு. அங்க சிங்களன்ட்ட சிக்கிக்கிருச்சு. இப்ப என்ன கேள்வி? உனக்கு சிங்களன் நண்பன் என்றால் tamil nadu முதலமைச்சர் சட்டசபையில் கேள்வி எழுப்புறேன், சட்டம், நான் யார்? Please tell me, நான் யார்? நண்பனா பகைவனா? நான் நண்பன். நான் உனக்கு நண்பனாக இருக்க வேண்டும் என்றால் அவனை விடு. அவனுக்கு ஆயுதம் கொடுக்கிறது, பணம் கொடுக்கிறது, போர்க்கப்பல் பரிசு கொடுக்கிறது, இந்த லட்டு கொடுக்கிறது, அல்வா கொடுக்கறதெல்லாம் நிறுத்து. அவன் தான் வேணும்னா என்னை விட்டு. இந்த கேள்வி நான் கேட்கிறேனா இல்லைன்னு மட்டும் பாரு. இப்ப அதே போடுதான். இப்போ கச்சத்தீவை திருப்பி எடு, முடியாது. அப்ப என்னைய பிரிச்சு விடு, என்னை தனியே விடு. ஹே, பாசிசம், தேச துரோகம், டெரரிசம், செப்பரட்டிசம், குப்பை. இங்க வாப்பா, என் தாய் நிலத்தின் ஒரு பகுதி எடுத்து என் நாட்டோடு இணைத்து விடு என்று சொல்கிற நான் பிரிவினைவாதி, நான் செப்பரட்டிஸ்ட், கொடுத்தது கொடுத்ததான் என்கிற நீ தேசியவாதியா? இந்த கேள்வியை எழுப்ப இந்த நிலத்தில் ஒரு ஆண்மகன் இல்லாதனால நீ 76ல இருந்து மஞ்சள் குளிச்சிட்ட. நீ என்னை பாதுகாப்பேங்கிற நம்பிக்கையை இழந்துட்ட. வலிமை மிக்க கடற்படை கொண்டு நிறுத்தினாங்க, நிறுத்தின. என் மீனவ சொந்தங்களை நீ காப்பாத்துவாய் நான் நம்புனேன். இல்லையே, இல்லையே. 850 மீனவன் செத்திருக்கான் இலங்கை கடற்படையால் சுட்டுக் கொல்லப்பட்டு. இந்த நாட்டின் மீனவன் தாக்கி அழிக்கப்படும் போது தடுத்து காத்தது இந்திய ராணுவம் என்ற ஒரு பெட்டி செய்தி அதை நீங்க யாராவது படித்ததுண்டா? என் உடன் பிறந்தார்களே, செத்து விழுந்த மீனவனை இந்திய மீனவன் என்றாவது செய்தி படித்ததுண்டா? அந்த நாட்டு ராணுவம், அங்க கடற்படை ராணுவங்களை யாரிடம் இருந்து யாரை பாதுகாக்க? இந்த கேள்விக்கு பதில் சொல், பதில் சொல். இந்த கேள்விக்கு பதில் சொல்லு. யாரிடம் இருந்து யாரை பாதுகாக்க பாதுகாப்பு பணி செய்து கொண்டிருக்குது? உன் நாட்டு குடிமகனை இன்னொரு நாட்டு ராணுவம் தாக்கி அழிக்குது, படகை பறிக்குது, அரசுடைமையாக்கி ஏலம் விடுது, வலையை கிரிக்குது. அப்பாவுக்கு முன்னாடி மகனை, மகனுக்கு முன்னாடி அப்பாவை நிர்வாணப்படுத்துது, தண்ணியை கொட்டி விட்டுருது. தண்ணின்னு கேட்டா பிடிச்சு வச்ச மீன்ல இருந்து சிந்திக்க கசிஞ்சு வர அழுக்கு மீன் ரத்தத்தை நக்கி குடியுங்குது. என்ன இதுல காட்சிப்படுத்தி பாரு எப்படி இருக்கணும். ஒரு கொலவெறி வரும் பாரு, அதையெல்லாம் பொறுத்துக்கிட்டு ஜனநாயக முறையில அம்மா ஓட்டு போடுங்கம்மா, அம்மா ஒரு பிளீஸ் மான் கேட்டுக்கிட்டு இருக்கேன் பாரா, எங்களுக்கெல்லாம் கோயில் கட்டி கும்பிடணும்டா நீங்க.
ஆக பெரும் ஜனநாயகவாதியாக வாழ்கிறோம் பார். அதுக்கே நீங்க எங்களை கொண்டாடணும். எனக்கு என் தலைவனுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமில்ல? நீ பெரிய வீரனா இருந்த, உன் தம்பி என்னை இந்த நிலத்துல கோழையா விட்டு போயிட்ட. எவன் என்ன செஞ்சாலும் சகித்துக்கிட்ட சிரிச்சுட்டு போண்டிது. கேடு கட்ட பொழப்பு. தெரியுதா தமிழர்கள் எப்படி இருக்காங்கன்னு, எப்படி வார்த்தை விட்டுருக்காங்க பாத்தியா? இந்த மயக்க நிலையிலேயே நம்மளை வைத்திருப்பதால் தான் இந்த மஞ்ச குளிச்சுட்டு ஆண்டுகிட்டே திர்றான். வா, மேட்ரு சீரியஸா இருக்கு, நீ இதுக்கெல்லாம் போகாத. இப்ப என்ன கதைன்னா, நம்ம மீனவர்களை இந்த பாடுபடுத்துறப்ப கச்சத்தீவை பிடிக்கிற நான் என் மீனவனை காப்பாத்த அழுது அழுது முடிஞ்சு போச்சு. வேற நான் 19 வயசுல என் தங்கச்சி ஒருத்தி தாலி எடுத்துட்டாங்க ராமேஸ்வரத்துல. அப்ப கட்சி ஆரம்பிச்ச புதுசு நான் ஜெயிலுக்கு இதுக்குமா போயிட்டு வந்துகிட்டு இருந்தேன். அந்த நேரத்துல இறந்து போயிட்டாங்கன்னு இந்த மீனை வீட்டுக்கு போனேன். எல்லாரும் அழுதுகிட்டு இருந்தாங்க. அவ அங்க மூலையில உட்காந்து அழுதுகிட்டு இருந்தவ அவ அத்தனை பேர் இருக்காங்களா ஆம்பளை, என்னை வந்து சட்டையை பிடிச்சிக்கிட்டுங்க இப்படி இழுத்துக்கிட்டுங்க பலார் பலார்னு அரைகிறாங்க. அரைஞ்சு என்ன கேட்கிறா, உன் தங்கச்சி தாலி எடுத்துட்டு இருக்கிறத பார்க்க வந்தியான்னு கேட்கிறான். நான் எத்தனை வருஷம் ஆச்சு இன்னும் மறக்காம இருக்கேன் பாருங்க. எப்படி மறப்பேன்? அப்ப எவ்வளவு வன்மை எனக்கு இருக்கேன். நான் முதலமைச்சர் ஆகிறது என் ஆத்தாக்கு பத்தா என் பெரியம்மா சின்னம்மா என் தங்கச்சி தாலி எடுத்துட்டு இருக்கிறதாடா, அதுக்காக வந்துடுவேன் நினைக்கிறேன். இங்க வரு, தாலி அறுக்க வச்சவன் தலை இல்லாம சிறதுண்டா பிரபாகரன் மகன் இந்த நிலத்துக்கு வர்றேன். அதிகாரத்துக்கு வரணும் சும்மா அப்படியே அப்படியே ஆள் கஞ்சாறு பொண்டாட்டி கட்டி பொண்டாட்டி பிள்ளைகளுக்கெல்லாம் பதவி வாங்கி கொடுத்தா அப்படியே பங்களா கட்டி வாழ வைக்கிறதுக்கு இல்ல ராஜா. அதுக்கு வந்தவன் நினைச்சிடாத நீ என்ன. நான் நெய்தல் படம் அமைப்பேன். இவர் நெய்தல் படம் எப்படி அமைப்ப? போலீஸை நீ எப்படி ஆள் எடுக்கிற? அப்படிதான் நான் எடுப்பேன். தம்பி, போலீஸ் இருக்கு நாட்டை பாதுகாக்க நீ நம்புற, அப்புறம் எதுக்கு வீட்டுல ஒரு வாயில் காவலன் செக்யூரிட்டி போடுற, எதுக்கு வாட்ச்மேன் போடுற? அப்படிதான் நீ கோஸ்ட் கார்டு போட்ட, அது வேஸ்ட் கார்டு ஆயிடுச்சு. அதனால போடுறான்டா நான் நெய்தல் படை நான் கட்டுறேன். ஆக சிறந்த பயிற்சி. தம்பி அண்ணாமலைகிட்ட கூட சொன்னேன், தம்பி நீ எடுத்திருக்கிறது வெறும் போலீஸ் ட்ரைனிங், நான் எடுத்திருக்கிறது போராளி ட்ரைனிங். ரெண்டுக்கு வா மோதி பார்ப்போம் வா. நீ ரொம்ப சாதாரண என் முன்னாடி ஒன்னு, உனக்கு பிரதமர் ஓட்டு கட்டு வருவாரு, ஹோம் மினிஸ்டர் வருவாரு, பினான்ஸ் மினிஸ்டர் வருவாரு, எனக்கு எல்லாமே நான் தான். அப்ப நான் தான்டா கெத்து.